வணக்கங்க, welcome to my YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் குஜராத் அம்புஜா எக்ஸ்போர்ட் கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது ஆஸ் யூஷுவல் என்னோட லோ ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜியில் இந்த கம்பெனி வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த கம்பெனி பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்ப்போங்க. இது வந்து ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி தான். இவங்க வந்து ஒரு மல்டி செக்டர், அதாவது ஒரு பவர் டிவிஷனில் இருக்காங்க, ஸ்பின்னிங் அதாவது பருத்தி நூல் ஸ்பின்னிங் டிவிஷன்லேயும் இருக்காங்க, அக்ரோ ப்ராடக்ட்டும் இவங்க தயாரிக்கிறாங்க, அது இல்லாமல் குக்கிங் ஆயிலும் இவங்க வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த நாலு டிபார்ட்மெண்ட்லேருந்து இவங்களுக்கான ரெவென்யூ வருது இந்த கம்பெனிக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் Investment, அதாவது ஒரு Swing ட்ரேடுக்கு நான் இந்த கம்பெனி வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் ரிசல்ட் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். அடுத்து இந்த கம்பெனி வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பார்க்கும்போது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் இருக்குது. கம்பெனியோடைய ரெவன்யூ பற்றி பார்க்கலாங்க. போன ஸ்லைடில் நான் சொல்லியிருப்பேன், இந்த கம்பெனிக்கு வந்து நாலு டிபார்ட்மெண்ட் மூலமாக இவங்களுக்கான ரெவன்யூ கிடைக்குதுன்னு. அதாவது மைஸ் ப்ராசஸிங் செக்மெண்ட்டுங்கிறது விலங்குகளுக்கு தயாரிக்கிற தீவனம், அதிலிருந்து அதிலிருந்து இவங்களுக்கு எழுபத்தெட்டு சதவீதம் ரெவன்யூ கிடைக்குது. அக்ரோ ப்ராசஸிங்னா அக்ரிகல்ச்சர் தேவையான மருந்து இவங்க தயாரிக்கிறது மூலமாக இருபத்தி ஒரு சதவீதமும், ஸ்பின்னிங் டிவிஷன் பருத்தி நூல் தயாரிக்கிறதுலேருந்து இவங்களுக்கு இரு பாயிண்ட் எட் எட்டு சதவீதம் இவங்களுக்கான ரெவன்யூ கிடைக்குது. அடுத்து பவர் டிவிஷன், பவர் இவங்களே வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ அதிலிருந்து பாயிண்ட் இருபத்தி ஒரு சதவீதம் இவங்களுக்கு வந்து ரெவன்யூ கிடைக்குது. அந்த ரெவன்யூ இந்தியாவிலிருந்து மட்டும் அறுபத்தி நாலு சதவீதம் கிடைக்குது. இவங்க தயாரித்த பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணுறது மூலமாக இவங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் மற்ற நாடுகளிலிருந்து இவங்களுக்கான ரெவன்யூவாக வருது. அடுத்து இந்த கம்பெனியோட ஃபினான்ஷியல் சம்மரி பற்றி பார்க்கலாங்க. இயர்லி ரிசல்ட் பார்க்கும்போது லாஸ்ட் மூணு வருஷமாக இந்த கம்பெனி வந்து நல்ல ஒரு ரெவன்யூ வந்து நல்ல ஒரு க்ரோத்தாக இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் நல்லா இன்க்ரீஸ் பண்ணிட்டே வராங்க. அடுத்து ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கம்பேர் பண்ணும்போது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் ஆனால் இது வந்து ஒரு ஆவரேஜாக தான் ப்ராஃபிட் இருக்குது. அடுத்தது முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னென்னா, இந்த கம்பெனி வந்து கடன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கம்பேர் பண்ணும்போது நல்லா கம்மி பண்ணிட்டு வராங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அடுத்து கம்பெனியுடைய டிவிடெண்ட் பற்றி பார்க்கலாங்க. இவங்க வந்து லாஸ்ட் மூணு வருஷமாக இவங்க பாயிண்ட் ஐம்பது பைசா, ஒரு ஷேருக்கு ஐம்பது பைசாங்கிறது இவங்க அனௌன்ஸ் அதாவது கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து earnings and revenue next year பிப்ரவரி மாதம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த டேட்டா வச்சுட்டு நம்ம சார்ட் பேட்டர்ன் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த இந்த கம்பெனி இப்போ Trading பிளாட்ஃபார்மில் ஒரு ஸ்விங் ட்ரே ஸ்விங் மூவ்மெண்ட்டில் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ அப்படி மூவ் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு பாட்டம் ப்ரைஸில் வாங்கும்போது அந்த ஸ்விங் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். ஸோ இந்த ஆவரேஜ் அதாவது ஓவராலாக பார்க்கும்போது இந்த கம்பெனி வந்து ரெவன்யூ நல்லா பண்ணுறாங்க, கடன் கம்மி பண்ணிட்டு வராங்க. இவங்க வந்து ஒரு மல்டி செக்டார் கம்பெனி. ஸோ இது வந்து நம்ம Swing Trade பண்ணுறதுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா சூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டாக்கில். கம்பெனியுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் பர்சன்டேஜ் பற்றி பார்க்கலாங்க. குவார்டர்லி ப்ளஸ் இயர்லி நீங்கள் பார்க்கும்போது ப்ரொமோட்டர்ஸ் வந்து அறுபத்தி மூணு சதவீதம் இருக்காங்க, எஃப்ஐ ரெண்டு சதவீதம், D I point six three percentage, public முப்பத்தி நாலு சதவீதம் இருக்காங்க. இதில் நம்ம நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர் நீங்கள் ஜூன் மாதம் பார்க்கும்போது செப்டம்பர் மாதம் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு அந்த Trading பிளாட்ஃபார்மில் இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் பேட்டர்னில் ஒரு பாட்டம் ஸ்விங்கில் அடுத்த ஸ்விங்குக்கு ஸ்டார்ட் ஆக ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்பர் ஆஃப் பையர்ஸ், அதாவது இந்த கம்பெனி Investment பண்ணுறவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும் போது அந்த ஸ்விங் வந்து உங்களுக்கு முழுமையடைகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கம்பெனி அப்போ இந்த இதில் நம்ம ஒரு பாட்டம் ப்ரைஸில் வாங்கும்போது நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து நூறு பர்சன்டேஜ் இருக்கும். அது எந்த ப்ராஃபிட்டுங்கிறது நான் உங்களுக்கு அந்த எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கலாங்கிறது நான் உங்களுக்கு அந்த சார்ட் பேட்டர்னில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. அடுத்து இந்த கம்பெனியோடைய top share holders percentage top share holder பற்றி பார்க்கலாங்க. இது வந்து ஒரு குப்தா ஃபேமிலி தான், இந்த ப்ளூ கலரில் ஹைலைட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா.
குப்தா ஃபேமிலி தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர்ஸாக இருக்காங்க. அடுத்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து அஞ்சு புள்ளி எட்டு சதவீதம் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. Remaining S B I fund, D S P, Nippon Life இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி. அடுத்து பேலன்ஸ் ஷீட் பற்றி பார்க்கலாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த கம்பெனியோட அசெட் வந்து இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது இந்த கம்பெனிக்கு வந்து அசெட், அதாவது சொத்து வந்து அதிகமாகிட்டே போகுது. நான் மந்த்லி டைம் ஃப்ரேம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க, அப்போ தான் உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும். கம்பெனி வந்து என்எஸ்சி பிளாட்ஃபார்மில் லான்ச் ஆனதுலேருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, அதாவது இருபது வருஷமாக இந்த கம்பெனி வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் பேஸ் பண்ணி தான் மூவ் ஆயிருக்குது. ஸோ அந்த செலக்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து இந்த ட்ரெண்ட் லைன் பேஸ் பண்ணி தான் மூவ் ஆயிருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணி உங்களுக்கு லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸாக வந்து ஸ்விங் ட்ரே ஸ்விங்கில் வந்து உங்களுக்கு மூவ்மெண்ட் இருக்குது பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ ரெண்டாவது ஸ்விங் ஸ்டார்ட் ஆயிருச்சு பாட்டம் ப்ரைஸில். நம்ம இப்போ கரண்ட் ப்ரைஸில் நம்ம வாங்கும்போது உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாலு ரூபா, அதாவது நம்ம ஒரு இரநூறு சேஃபஸ்ட் சைட் பார்க்கும்போது நமக்கு ஒரு இரநூறுவாய்க்குள்ளே நம்ம இந்த கம்பெனிலேருந்து நம்ம ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். ஸோ உங்களுக்கு அந்த ப்ராஃபிட் ரேஞ்ச் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எவ்வளோ எவ்வளோ வைக்கலாம்னு. ஸோ சப்போஸ் நாளைக்கு மார்க்கெட் நமக்கு கீழே இறங்கி ஓப்பன் ஆனாலுமே நம்ம க தாராளமாக வாங்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து நமக்கு மேக்ஸிமம் ப்ராஃபிட் வருது. ஸோ நம்ம வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ள கூட நம்ம வச்சு ப்ராஃபிட் சேஃபர் சைடுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். ஸோ இது வந்து சூப்பராக நமக்கே தெரியுது, இது வந்து ஒரு ஸ்விங் ட்ரேடில் ஒரு பாட்டம் ப்ரைஸில் மூவ் ஆகிட்டு இருக்குதுன்னு. ஸோ இப்போ இந்த இதை யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு ஷூராக வந்து ஒரு forty to forty five percentage வந்து நம்ம ப்ராஃபிட் பார்த்துடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு ஸ்விங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்ஸிமம் வந்து ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்துக்குள்ளே முடிஞ்சிருது.